காலபுருஷனுக்கு ரோகம், காலபுருஷனுக்கு ருணம், காலபுருஷனுக்கு 6ல கேது. 6ல கேது என்ன பண்ண போறாரு? ஞானத்தை கொடுப்பாரு. 6ல கேது என்ன பண்றது? புனித பயணத்தை கொடுப்பாரு, ஞானத்தை கொடுப்பாரு, அறிவை கொடுப்பாரு, அழிவையும் கொடுப்பார். ஆக்களை கொடுக்க மாட்டார், அழிவையும் கொடுப்பார். தர்மத்தின் தலைவன் அவர்தான். தர்மத்தின் தலைவர் அவர்தான். உத்தரம் ஹஸ்தம் சித்திரை, உத்தரம் அஸ்தம் சித்திரை, 3 நட்சத்திர அதிபதி. உத்தரம் ஹஸ்தம் சித்திரை. அப்படியே பாருங்களேன், அங்கே கிருத்திகை ரோகிணி மிருகசீரிசம் அந்த நிலராசியில அந்த நிலராசி மூணுமே எடுத்து பாருங்க. ரிஷபம், கன்னி, மகரம், திரிகோணாதிபதி. மூணுல பாருங்க, வேற கிரகம் இருக்காது, வேற நட்சத்திர அதிபதி இருக்கும், வேற நட்சத்திரம் நட்பு பெற்ற நட்சத்திர அதிபதி இருப்பாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, சந்தேகம்னா கேளுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. ரிஷபத்தில் கார்த்திகை ரோகிணி, கார்த்திகை சூரியன், ரோகிணி சந்திரன், மிருகசீரிஷம் செவ்வாய், அதே நிலராசி தான். அதுக்கடுத்த கன்னி ராசி நிலராசியில் பாருங்க, சூரியன் உத்தரம், ஹஸ்தம் அம்பாள், சித்திரை முருகன். அதுக்கடுத்து மகரத்தை பாருங்க, சூரியன் திருவோணம் அவிட்டம். பார்த்தீங்களா, அம்பாள் தான். அப்போ அந்த 3 ராசி எப்படிப்பட்ட ராசின்னு பாருங்க. அப்போ அந்த மூணுமே திரிகோணாதிபதி. அது மூணு, அதாவது மேசம் சிம்மம் தனுசு ஒரு திரிகோணாதிபதி, அதுக்கடுத்து ரிஷபம் கன்னி மகரம். பார்த்தீங்களா, நம்ம முன்னோர்கள் அப்படி வழிவகுத்து வச்சிருக்காங்க. அப்ப கன்னி ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் தசா புத்தியை மட்டும் பார்த்துக்கங்க. கன்னி ராசிக்கு செவ்வாய் சம்பந்தப்பட்ட புத்தி நடக்கக்கூடாது. கன்னி ராசிக்கு செவ்வாய் சம்பந்தப்பட்ட புத்தி நடக்கக்கூடாது. குரு சம்பந்தப்பட்ட புத்தி நடக்கக்கூடாது. மீதி எந்த செஞ்சாலும் நல்ல முறையில் இருக்கும். வேற எந்த தசை புத்தி வந்தாலும் அவருக்கு மிக சிறப்பாக இருக்கும். இந்த 2 பாயிண்ட்டை தவிர. அப்போ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல வரக்கூடிய வியாபாரம், தொழில் நுணுக்கம், இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு, வெளிநாட்டுக்குரிய மெட்டீரியல், நண்பர்கள் ரொம்ப கம்மி. நண்பர்கள் தா உண்டு தா வேலை உண்டு, தா உண்டு தா வேலை உண்டு. அப்படி இருந்தால் தான் குருபலம் உங்களுக்கு இருக்குது. உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கங்க. உத்தர நட்சத்திரம் நம்பர் 1, அஸ்தம், சந்திரன், அடுத்து சித்திரை, 3 பேர்த்துக்குமே நல்ல சாரத்தில் இருக்கிறீங்க. அப்போ இந்த குருபலம் உங்களுக்கு நல்லதை செய்யும். எப்படி செய்யும்? உங்கள் தசாபுத்தியை பாருங்கள், உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு திசையில் செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசையில் குரு புத்தி நடக்கக்கூடாது. கன்னி ராசிக்கு மிதுன ராசி மீது எது நடந்தாலும் உங்களுக்கு பெனிஃபிட் தான். எது நடந்தாலும் பெனிஃபிட் தான். ஹயக்கரிவர் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, ஹயக்கரிவர் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு அமையும். ஹயக்கரிவர் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக அமையும். ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணுங்க. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தூதர், வெளிநாட்டுக்கு போகலாம். கன்னிராசி நேயர்களுக்கு வெளிநாடு போகலாம். வெளிநாட்டு போகக்கூடிய அமைப்பு நிறையவே இருக்குது. கொஞ்சம் ஆஞ்சநேயர், கொஞ்சம் குலதெய்வம் பிள்ளையார் ஆஞ்சநேயர், ஹயக்கரிவர் லட்சுமி நரசிம்மர் போதுமா? ஏற்கனவே கஷ்டம் நொந்து நூலாகி நூடுலாகி இப்போ தான் வந்திருக்கிறீங்க குருபலத்துக்குள்ள. இப்போ தான் குருபலத்துக்கு வந்திருக்கிறீங்க. அது கவனம்.